ஸோ இந்த ஒரு குட்டிக்கு வந்து கோழியோட எச்சத்தை சாப்பிட்டனால ஒரு சிறு இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகிட்டு அது சாப்பாடு சரியாக எடுக்கிறது இல்லை. ஒரு டூ டேஸாக டாக்டர் அட்வைஸ் படி இந்த மருந்து வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம். ஸோ இது வந்து நாம் கொடுக்கறது கடைசி டோஸ் ஆஃப் மருந்து. ஏன்னா இது சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இன்னையோட இது மருந்து நாம் ஸ்டாப் பண்ண போகிறோம்.
இரு இருடி, மருந்து வேண்டாமா? குடிச்சா தான் நல்லா குடி. ம், குடிச்சுக்கோ. ம், குட் கேர்ள், குட் கேர்ள்.
இறக்கி விட்ரு.
இதில் வாங்க.
இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து இதை நல்லபடியாக பார்த்ததுனால இப்போ மருந்து கரெக்டாக கொடுத்தனால ரெண்டு வேளை இப்போ அது பழையபடி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி தான் லைட்டாக சாப்பிட்டு இருந்துருக்குது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நாய் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி சுள்ளான் பண்ண சேட்டைக்கு அளவே கிடையாது. இப்போ நம்ம யோகிக்கு வந்து நாற்பது நாள் ஆனால் கூட இப்போ வரைக்கும் யோகி பால் ஊட்டிகிட்டு தான் இருக்குது எல்லா நாய்க்கும். இப்போ மூணு வேளை நாலு வேளை ஊட்டிக்கிட்டு இருந்தது இப்போ ஒரு ரெண்டு வேளை தான் நான் ஊட்டுறதுக்கு விட்றேன், காலையிலையும் சாயந்தரமும். அப்போ தான் குட்டிகளுக்கு பால் பத்துது. ஸோ அந்த விதத்தில் இது என்ன பண்ணிருச்சுன்னா, இந்த சுள்ளாங்குட்டி உடம்பு சரியில்லைன்னு சாக்காட்டிட்டு சோறு திங்க மாட்டேங்குது. சோறு சாப்பிடாம இருந்துச்சுன்னா அப்புறம் நாய் இளைச்சிருன்னு சொல்லி ரெண்டு வேளையில் ஒரு வேளையோட அந்த பாலை வந்து சுள்ளானுக்கு மட்டுமே நான் கொடுக்க சொன்னேன். யோகியை குட்டியை மட்டும் தனியாக கொண்டு வந்து கீழே விட்டு கொடுக்க வச்சேன். அதை சாக்காட்டிட்டு இது நாலு நாய் நாலு அஞ்சு குட்டியோட பாலையும் இது ஒரே குட்டியாக நல்லா வயிறு முட்டை முட்டை குடிச்சுது. ஒரு ஒன்றரை நாளுக்கு அப்புறம் ஓரளவுக்கு ரெடி ஆனோன்னு ஸ்டிக்கு கீழே வரும்போதெல்லாம் ஒரு மட்டன் ஸ்டிக்கு, யோகி கூட தனியாக விளையாடுறது தனியாக. அப்புறம் சாப்பிட ஆரம்பித்தோடனே ஒரு ரெண்டு நாளைக்கு தனி பவுலில் தான் இதுக்கு சாப்பாடு, ஸ்பெஷலாக முட்டை எல்லாம் வாங்கி சாப்பிட்டு ஜாலி பண்ணிருச்சானா இது.
ஸோ ஸ்டிக்குக்காக போய் இவ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறா யோகியோட. இந்தா உனக்கு இங்கே இருக்குது பார், இந்தா இந்தா ம் இந்தா, உங்கள் அம்மா தரமாட்டா. என்னமோ ஸ்டிக்குக்கு தான் இவன் வந்து ஆசைப்படுற மாதிரி அப்படியே ஆக்ட் விட்டு சைஸாக போய் யோகிக்கிட்ட பாலை வாங்கி குடிச்சிட்டு நடக்க முடியாமல் நட அப்படியே தள்ளாடுறா பாருங்க, என்னமோ வயிறு நிறைய பாலை குடிச்சிட்டு. ஸோ எல்லா பேட்ச்லேயும் வந்து இந்த கடைக்குட்டி, கடைசி குட்டி வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். கடைசி குட்டி எப்போவுமே கொஞ்சம் சி பருவத்தில் சிறுசாக இருந்தாலும் அதனுடைய சேட்டைகளும் ஆட்டமும் அதனோட சுறுசுறுப்பும் வேறு லெவலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது யோகியோட பேட்ச்லேயும் அது பொய்யா போகலை.
ஏய், மாட்டை பிடிக்காதன்னு சொன்னா அப்புறம் ஏன்டா பிடிக்கிற? அருமடா அருமடா, ஆடாடாடா, உன் ஆட்டத்தை பார்க்கணும்னு தானே இத்தனை வாடு வாட்டான். சண்டால பாவியலா, அருமை மாட்டா போச்சுடா. Super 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 super. அடாடாடாடாடா, நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது.
இந்த பேட்ச்லேயே கொடூரமான ரோசம் ரோசம் உள்ள சுறுசுறுப்பான ஒரு சூட்டிப்பான குட்டினா அது இந்த சுள்ளாங்குட்டி தான். ஸோ நாளையிலேருந்து இதுக்கு ஸ்பெஷல் கவனிப்பெல்லாம் கிடையாது. அது எப்படியோ அது தெரிஞ்சுக்கிட்டு தான் பயங்கரமாக யோகியை தாஜா பண்ணி வயிறு முட்டை முட்டை பாலை குடிச்சிக்கிட்டு இருக்கு. நாளையிலேருந்து எல்லா குட்டி கூடயும் சேர்ந்தது இதுக்கு சோறு வைக்க போகிறேன். இதுக்கு இனி தனியாக ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எதுவும் இனிமேல் நாளையிலேருந்து இதுக்கு கிடைக்க போக போகிறது இல்லை இந்த சுள்ளாங்குட்டிக்கு. ஸோ நான் வியூவர்ஸுக்கு சொல்ல வர்றது என்னென்னா, உங்கள் வீட்டில் சப்போஸ் இந்த மாதிரி குட்டி நாய்கள் இருக்குதுன்னா அது வந்து மற்ற விலங்குகளுடைய கழிவுகள், அதாவது அதனுடைய வேஸ்ட், இப்போ மாட்டு சாணி, இப்போ கோழியோட எச்சம், அந்த மாதிரி மற்ற விலங்குகளுடைய புறா, இந்த மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது வளர்க்குறீங்கன்னா அதனுடைய எச்சத்தை இது சாப்பிடாத மாதிரி பார்த்துக்குங்க. குறிப்பாக குட்டி நாய்கள், மோஸ்ட் ஆஃப் the நாய்களுக்கு அப்படி எதுவும் பிரச்சனை வராது. குறிப்பாக நம்ம நாட்டு நாய்களுக்கு அதை சாப்பிட்டாலும் எதுவும் சிக்கல் வராது. ஆனால் வந்துருச்சு அப்படின்னா இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆச்சுன்னா நாய் சாப்பிடவே சாப்பிடாது. அது குட்டி நாய் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடலினாலே எலும்பு தோலுமா ஆயிரும். ஸோ நான் வந்து இந்த மூணு நாளும் இது இளைக்காம எலும்பு தெரியாமல் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப சிரமப்பட்டேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு அறிவுரையை சொல்லிக்கிறேன். சரி வாங்க, இது சாப்பிட்ருச்சு, இதை மற்ற குட்டி கூட மேலே கொண்டு போய் விட்டு அதுகளுக்கும் ஒவ்வொரு ஸ்டிக்காக கொடுப்போம். அப்படியே லைட்டாக கொஞ்சம் நேரம் கடிச்சிட்டு இருந்துட்டு அதுகெல்லாம் அப்படியே தூங்கிடும்.
குட் கேர்ள், குட் கேர்ள், இங்கே நீ உட்காரு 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 உட்காரு. குட் கேர்ள், உட்காந்து காட்டுறா பாருங்க. குட் கேர்ள்,
இங்கே வாங்க, இந்தாங்க இந்தாங்க, அட இங்கே வாங்க, மேலே விடாதீங்க. டேய் இந்த இந்த வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இந்தா வா, இந்தா வா, இந்தா வா. Come on come on come on.
அங்கே போ, இருக்கு பாரு. இந்தா இந்தா. பற்களை வந்து வேகமாக அதோட கூர்மையை நீக்குவதற்காகவும், பால் பல்லு சீக்கிரமாக விழுந்து புதுப்பல் முளைக்கிறதுக்காகவும், நாய் வந்து கிடைக்கிறத பூரா கடிச்சு குதறாமல் இருக்கிறதுக்காகவும் நாம் செய்யக்கூடிய விஷயம். அதுகளுக்கு வாயில் போட்டு மென்னுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும். ஸோ அதில் நாம் இப்போ கொடுத்துருக்கிறது வந்து இது மட்டன் ஸ்டிக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது இந்த ரெட்டில். அதில் இது வந்து நாய்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ளேவர். ஸோ அந்த ஸ்டிக்ஸு ஆளுக்கு ஒன்று கொடுத்துருக்குறோம். ஸோ இவளோடது மேலே யாரோ ஒருத்தி படுத்துக்கிட்டு இருக்கிறா. அதனால் இவ வந்து எல்லோரும் கூடி சண்டை போட்டு கிடக்குறான். உன்னோடது எங்கடி போச்சு எனக்கு தெரியாது. ஓகே, ஒரு வழியை தேடி எடுத்துட்டா அப்படி நம்ம மேடம் மேடத்துக்கு ஒன்று, இவங்களுக்கு ஒன்று, நம்ம பப்ளி பாஸ் ரவுடிக்கு ஒன்று. உன்னோடது எங்கே? ம் சத்தம் இல்லாமல் அப்படியே உட்காந்து கடிச்சிக்கிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க கொஞ்ச நேரத்தில். அடிச்சுக்காதீங்க ஏட்டையா. இந்தாங்க உங்களுக்கு பாருங்க இங்கே இருக்கு.